Welcome to Jafa Creations. School open பண்ணியாச்சு. லஞ்சுக்கு என்ன செய்கிறதுன்னு தெரியலையா? இந்த ரைஸ் செஞ்சு கொடுங்க. லஞ்ச் பாக்ஸ் காலியாக தான் வரும். அதுக்கு ஒரு குக்கரில் ஐம்பது கிராம் நெய் சேர்த்து ரெண்டு பட்டை, மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கோல்டன் ப்ரௌன் ஆறுது வரையும் வதக்கிக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலை, மூணு பழுத்த தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மசியறது வரையும் வதக்கிக்கோங்க. நான் நாலு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதும் கால் கப் தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்து நல்லா கலரி விட்டுட்டு கொதித்ததும் இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை போனதும் நமக்கு தேவையான அளவு முருங்கைக்காவை எடுத்து சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கினா போதும். நான் ஒரு கப் ரைஸ் எடுத்திருக்கேன். ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் ரைஸ் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் தண்ணி அளந்து சேர்த்துக்கோங்க. இந்த ரைஸுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற ரைஸை சேர்த்துக்கலாம். ஜஃபா கிரியேஷன்ஸோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் கால் ஸ்பூன் கலர் பவுடர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணாண்டா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அரை எலுமிச்சை பழம் சேர்த்து மூடி வச்சிடலாம். மூணு விசில் வந்ததும் ப்ரெஷர் ஃபுல்லாக இறங்குனதும் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போது சுவையான முருங்கைக்காய் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஜஃபா கிரியேஷன்ஸை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.